ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். சொல்ல முடியாத கஷ்டம், தாங்க முடியாத வலி இருக்கிறவங்க இந்த நாளில் இதை செய்யுங்க. உங்களோட அந்த பிரச்சனைகள் அத்தனையும் ஒரு நொடியில் காணா போகும். அது என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நான் நிறைய தடவை சொல்லுவேன், என்ன அப்படின்னா மகாபாரதத்தில் இந்த சம்பவத்தை சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு நல்ல நாள், ஒரு கடவுள் மேலே இருக்க நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை, இது ரெண்டும் நடக்கவே நடக்காதுங்கிற விஷயத்தை கூட நடத்தி காட்டும். மகாபாரதத்தில் கௌரவர்கள், அதாவது துரியோதனன் அமாவாசை அன்னைக்கு பலி கொடுத்துட்டான் அப்படின்னா அவன் போரில் ஜெயிச்சிருவான். இதுக்காக தன்னை மட்டுமே நம்பி இருக்க பஞ்ச பாண்டவர்களை காப்பாற்றுறதுக்காக அமாவாசையவே மொதல் நாள் கொண்டு வந்துடுவார் கிருஷ்ணன். அதாவது மொதல் நாள் அமாவாசையில் பஞ்ச பாண்டவர்கள் பலி கொடுத்துருவாங்க, துரியோதனன் தப்பான நாளில் பலி கொடுப்பான், அதனால் தோற்றுருவான். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா, கடவுள் மேலே வச்சிருக்க அசைக்க முடியாத நம்பிக்கை அது உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கடவுள் உங்களுக்காக எதையும் செய்வார். இன்னொன்று, கடவுளே இருக்கும்போது கூட நம்ம ஒரு நல்ல நாளை கடவுள் கூட துணையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு செஞ்சோம்னா அது இன்னும் நமக்கு சாதகமான விஷயத்த கொடுக்கும். நம்மள்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட ஜோதிட ரீதியாக இருக்கட்டும், எப்படி வேணால் இருக்கட்டும், ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடன், ருணம், இதில் நிறையா சொல்லுவாங்க, அந்த ஆறாம் இடம் தான் காரணம் அப்படின்னு. நீங்கள் ஜாதக நோட்டெல்லாம் எடுத்து பார்க்க வேணாம், இது எல்லாருக்குமே பொருந்தும். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு தசா புத்தி மாறும், ஒரு ஒரு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி, நாளுக்கு ஏற்ற மாதிரி, மாதத்துக்கு ஏற்ற மாதிரி தசா புத்தி மாறிக்கிட்டே போகும். அப்படி மாறும்போது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் சொன்ன பிரச்சனைகளில் வருவாங்க. எதுலன்னா ஒன்று கடனில் வரலாம், இல்லை நோய் வரலாம், இல்லை மன கஷ்டம், இது மாதிரி எல்லாமே ஒரு விதத்தில் வலியை கொடுக்கக்கூடியது. அதாவது நீண்ட வலி, ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்கு கொடுக்கக்கூடியது. இதில் கடன், அடுத்து நோய், மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எதையோ ஒன்று நினச்சி ஏங்கிறதுல எதுக்கோ ஒன்றுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கக்கூடியது ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். இதுக்கு ஏதாவது வழி இருக்கானா, இதுக்கு ரொம்ப சுலபமான வழி இருக்குது. எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தையே நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, உங்களோட ஜென்ம நட்சத்திரம் எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜென்ம நட்சத்திரம்னா ஒன்றும் இல்லை, நம்ம கோவிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணும்போது சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட பிறந்த நட்சத்திரம் எதுவோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம்னா எங்கே இருந்தோ நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஆறாவதா ஒம்போதாவதா வரக்கூடிய நட்சத்திரங்கள் எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வேளை தெரியலையா, ஜென்ம நட்சத்திரம்னா என்ன, அதுக்கு 1 2 3 இது மாதிரி ஒம்போதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் எது, இதில் எந்தெந்த நட்சத்திரங்கள் நமக்கு சாதகமான நட்சத்திரம், என்னென்ன பலனை தரும், எந்தெந்த நட்சத்திரங்கள் அசுப நட்சத்திரங்கள் என்னென்ன மாதிரி கெடுபலன்கள் தரும், எதை எதை எது எதுக்கு பயன்படுத்தணும், இதுக்குரிய தெய்வங்கள் எது அப்படின்னு சொல்லி நானே 3 வீடியோ போட்டிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். இதை ஒரு தடவை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். சரி, இதில் ஆறாவதாகவும் ஒன்பதாவதாகவும் வர நட்சத்திரம் எடுங்க. இதில் ஆறாவது நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். 6, 15, 24ன்னு வரும். அதாவது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் 3 3 நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்துக்குரிய கடவுள் யாருன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து இப்போ பரணி, பூரம், பூராடம் இதில் ஏதோ ஒரு நட்சத்திரம் உங்கள் ஜென்ம நட்சத்திரம்னு வச்சுப்போம். உங்களுக்கு ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதில் புனர்பூசத்துக்கு ராமர் வருவார், விசாகத்துக்கு முருகன் வருவார். இந்த மாதிரி கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கடவுளுக்குரிய மந்திரத்தை அந்த நட்சத்திரங்களில் தொடங்குங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமா? சரி, எனக்கு நடந்த அனுபவத்தையே சொல்லிவிடுங்க. என் கடனுக்கு போகணும். எங்கள் சித்திக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது. அதுக்கு வர அந்த வாஸ்குலர் அது சொல்லுவாங்க, ஒரு குழாயின்னு வச்சுப்போமே, அது இணையக்கூடிய ஒரு இடத்துல இன்னும் கட்டி இருக்குது. இதை சோதனை பண்ண டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது சின்ன கட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது எனக்கு, இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட். அந்த கேன்சருன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட அவங்க நிம்மதியாக இருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு மாதமாக அவங்கள போட்டு வெளியில் சொல்ல முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா? ஒன்று எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிட்டா பிரச்சனை இல்லை, சாதாரண விட்டுட்டு போயிடலாம். இருக்குமோ இருக்குமோ இருக்குமோன்னு பயத்திலேயே அவங்க கிட்டத்தட்ட 8 கிலோ குறைஞ்சிட்டாங்க. அந்த பயத்திலே குறைஞ்சிட்டாங்க. அதோடு இல்லை, அங்கே வந்து அது கொஞ்சம் கிராமத்து பக்கம், அதனால் அந்த அளவுக்கு ஸ்கேன் வந்து பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி எடுக்கிற அளவுக்கு பெரிய வசதி கிடையாது. இங்கே வரேன்னு சொன்னாங்க, நான் இருக்க இடத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்த உடனே அவங்களுக்கு ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தா அன்னைக்கு செலக்ட் பண்ணேன். அந்த நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒம்போதாவதாக வரக்கூடிய, இது ஏன் ஒம்போதாவதுன்றதையும் நான் சொல்கிறேன், ஒம்போதாவதாக வரக்கூடிய கடவுளான விநாயகருக்கு அருகம்புல் வச்சு விநாயகர் அகவல் ஒரு தடவை படிக்க சொன்னோம். படித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் அன்னைக்கு தான் இது. அன்னைக்கே ஸ்கேன் எடுக்க போனோம். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தோம். அதேமாதிரி ஸ்கேன் பார்த்தாங்க. ஸ்கேன் பார்த்துட்டு டாக்டர் வந்து ஈவினிங் தான் ரிப்போர்ட் வரும், ஈவினிங் பார்த்துக்கலான்ட்டாங்க. அதேமாதிரி ஈவினிங் போனோம். ஈவினிங் பார்த்துட்டு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மல் கட்டி ஒரு 1 or 2 டேஸில் டேப்லெட் எடுத்துக்கிட்டாலே சரியாக போயிடும்னாங்க. அதேமாதிரி போட்டாங்க, சரியாயிடுச்சு. ஆனால் இதே விஷயம் அவங்களுக்கு வந்து மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருந்தது. இது எப்படி உடனே சரியாச்சு? இதுக்கு நீங்கள் உங்களோட ஆறாவதோ ஒன்பதாவதோ வர கடவுளை எடுத்து வழிபாடை தொடங்குனீங்க அப்படின்னா அவங்க வந்து தொடர்ந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதக்கூடியவங்க. அவங்களோட நட்சத்திரம் பூராடம், பூராடத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் புனர்பூசம். அதனால் ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற பழக்கம் இருக்கிறதுனால நான் அதையே சொன்னேன், நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு வாங்க, அது ஒன்றும் இல்லைன்னே டாக்டர் சொல்லிடுவாங்கன்னு. அதேமாதிரி பார்த்துட்டு இது ரொம்ப ஒன்றுமே இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்குது, 1 or 2 டேஸ்லேயே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னா, இதை எப்படி பயன்படுத்தி உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்க முடியும் அதையும் நானே சொல்கிறேன். உங்களோட ஆறாவது நட்சத்திரம் உங்களோட தோஷம், கடன், நோய் இதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம். அதனால் உங்களோட ஆறாவது நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ண கடவுளை கண்டுபிடிங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன், அதிலேயே வரும். அதில் 3 கடவுள் இருக்கும். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குது? ஒரு வேளை இப்போ ஆறாவது நட்சத்திரம்லாம் தெரியல, அதில் இருக்கிற கடவுள் வழிபாடு பண்ணுற அளவுக்கு பக்கத்தில் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது? எல்லாருக்கும் பொதுவான ஒரு கடவுள் இருக்கார். எல்லாருக்கும் ஆறாவது நட்சத்திரமாக வரல அப்படின்னா கூட ஒரு பொதுவானவர் இருக்கார். யார் அப்படின்னா விநாயகர். இவருக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. பொதுவாக அங்கே பார்க்க வேண்டியதில் கடவுளுக்கோ மற்ற விஷயத்துக்கோ நீங்கள் வந்து சாதகம் சாதகம் இல்லாதது பார்க்க தேவை கிடையாது. நீங்கள் ஒரு நாளில் அந்த விஷயத்தை பண்ணீங்கன்னா அந்த நாள் சாதகமாக சாதகம் இல்லாததுக்காக பார்க்கறதுக்காக தான் அந்த அட்டவணை கொடுத்துருக்கேன். அதில் இருக்கிற கடவுள் வந்து எனக்கு 3வதாக வராரு, அப்போ இவரை வழிபடக்கூடாதான்னு கேட்டுறாதீங்க. 5வதாக வருது, 7வதாக வருது, கடவுளுக்கானது கிடையாது. அது முழுக்க முழுக்க நாளும் அந்த குறியீடும் சம்மந்தப்பட்டது. விநாயகருக்கு ஒரு நாள் வீட்லேயே 11 நாள் விநாயகரை வழிபாடு பண்ணால் உங்களோட நீண்டே வர முடியாத பிரச்சனைகள்லாம் மீளும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை ஒரு சகோதரி பண்ணி 4 முறை எனக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னு நம்ம கமெண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. அந்த கமெண்ட்டை பற்றி நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அதோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அந்த பூஜை முறை இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது எப்படிப்பட்ட விஷயத்துக்கும் செயல்படும். கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், எப்படிப்பட்ட கஷ்டமாக இருக்கலாம். ஒரு நாள் ஒரு சதுர்த்தியாவோ இல்லை உங்களுக்கு 6வது நட்சத்திரமாவோ இல்லை 9வது நட்சத்திரமாக வர அன்னைக்கோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், விநாயகருக்கு 4 அப்படிங்கிற எண்ணிக்கையில் அருகம்புல் இருக்க மாதிரி பார்த்துங்க. அதுக்கு குறைவாக இருக்க வேணான்றதான் அர்த்தம். இப்போ 4 தான் வைக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். வச்சு தினமும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் அகவல் படிங்க. வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். விநாயகருக்கு படிச்சுட்டு உங்களோட வேண்டுதல் இப்போ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா வேண்டுதல் வைக்கும்போதே ஒரு செதறு தேங்காய் போட்டு என்னோடய வேண்டுதல் வந்து நிவர்த்தி ஆயிடணும் அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது வீட்லேயோ இல்லை கோவிலையோ எங்கே போய் வேணால் செதறு தேங்காய் போடலாம். அதுக்கெல்லாம் எந்த கணக்கும் பார்க்க வேண்டாம். நீங்கள் தினமும் விநாயகர் அகவல் படிச்சிங்க அப்படின்னா உங்களோட 6வது இடம் வலுப்பெறும். அதாவது வலுவிழந்திருந்தால் வலுப்பெறும். இன்னும் வலு தேவைப்பட்டாலும் அதுக்கேற்ற சக்தியை அதை எடுத்துக்கிட்டு உங்களை அந்த இடத்துலேருந்து மீட்டுட்டு வந்துடும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது விநாயகர் அகவல். பெரியவா தெய்வத்தின் குரலில் முதல் பகுதி ஃபுல்லாகவே விநாயகரை பற்றியும் விநாயகர் அகவலை பற்றியும் தான் சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது விநாயகர் அகவல். ஏன் விநாயகர் அகவல் படிக்கணும், விநாயகர் வழிபாடு பண்ணணும்? மற்ற கடவுள்லாம் வந்து நம்ம ஆறாவதாக இருந்தால் பண்ணக்கூடாதான்னு கிடையாது, பண்ணலாம். நவ கிரகம் ஏதோ ஒரு கிரகம் தான் கண்டிப்பாக உங்களுக்கு 6ஆம் இடமா வரும். அது ஏதோ ஒரு காலத்தில் அந்த எந்த கிரகமாக இருந்தாலும் நீங்கள் விநாயகர் அகவல் படித்து விநாயகரை சரணடைஞ்சிங்கன்னா அதோட கெட்ட சக்திகள், அதாவது கெட்ட அதிர்வலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வேலை செய்யாது. எந்த விநாயகர் முன்னாடியும் நவகிரகத்தோட சக்தி வேலை செய்யாது. அதனால் நீங்கள் இல்லை சார் எனக்கு கோடியில் கடன் இருக்குன்னா கூட ரொம்ப சிம்பிளான ஒரு ரெமெடி இருக்கும் உங்களுக்கு, அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இல்லை ஒரு சின்ன வழி இருக்கும் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு, அது உங்களுக்கு கண்கூடாக தெரியும். இல்லை பெரிய நோயில் இருக்கீங்க, அதை எப்படி சரி பண்ணிக்கலான்னு ஒரு சின்ன வழி இருக்கும், அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், அது உங்களுக்கு கண்ணெதிரே தெரியும். சூட்சமமாக உங்களை அறியாமலே உங்களுக்கு தேவையான மக்கள் எல்லாம் உங்களுக்கு கூட வந்து சேருவாங்க, உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு வருவாங்க. இதில் இன்னொரு சூட்சமம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து விநாயகர் அகவல் வந்து 11 நாளை தாண்டி படிச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு கோடியில் கடன் இருந்தால் கூட அதை அடைக்கிறதுக்கான சூட்சமமான வழி உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் 11 நாளை தாண்டிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிச்சயமாக தீர்வு இருக்குது, நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு வேளை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை சொல்ல டைம் இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட முறை நீங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடையும் ஆர்வத்தோடையும் சொல்கிறீங்கிறதுல தான் விஷயம் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொல்கிறீங்கன்னா அடுத்த தடவையும் ஒரு தடவை சொல்லணும்னு நினைக்காதீங்க. 2 முறை சொல்லி பாருங்கள். 2 தடவை சொல்கிறீங்கன்னா 3 முறை சொல்லி பாருங்கள். இதை நீங்கள் ஒரு ஒரு படியாக அதிகப்படுத்திக்கிட்டே போங்க. விநாயகர் உங்களை நோக்கி 100 அடி முன்னெடுத்து வச்சுக்கிட்டே இருப்பார். இது ரொம்ப ஈஸியாக வேலை செய்யும். பெரியவா பல சமயங்களில் பெரிய பெரிய பிரச்சனைக்கு போனவங்களுக்கெல்லாம் விநாயகர் அகவல் படிங்க, விநாயகர் அகவல் படிங்க. கடனுக்கு போனவங்களாக இருக்கட்டும், நோய்க்கு போனவங்களுக்கு இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு இருக்கட்டும், பெரியவா சொல்லுவாங்க விநாயகர் அகவல் வந்து அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ ஆனால் எல்லாரும் படிக்கணும். அர்த்தம் தெரியலனாலும் படிச்சே ஆகணும். ஏன்னா ஒரு தங்க புதையல் மாதிரி அது பூட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தங்க புதையல் அப்படியே விட்டுட்டு வந்துடுவோமா? என்னைக்காவது ஒரு நாள் அதுக்கு சாவி வந்து ஒருத்தன் கொண்டு வருவான், இல்லை சாவி போடுறவன் வருவான், அவனை வச்சு அதை திறந்துக்கலாம்னு நம்பிக்கையில் எப்படி கொண்டு வந்துருவோமோ அதே போல் விநாயகர் அகவலை நம்பிக்கையோடு படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை மட்டும்தான் வேணும். நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணீங்க அப்படின்னா அது விநாயகரோட அருளால் 100% வெற்றியோட முடியும். அரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.